இந்த மக்களுக்காக தான், மக்களால் நான், மக்களுக்காக தான் நான் சொன்னார். அதை தான் இந்த அம்மா பார்த்து. இன்னொருத்தர் என் கூட அந்த கப்பனு கால் விழுந்தார். கால் விழுந்தா பிடிக்காது அவருக்கு. கால் விழுந்து உன் பாவத்தை அண்டாங்க. எம்ஜிஆரை விற்கிறவன் நான் இல்லை, எம்ஜிஆருக்கு சேவை செய்கிறவன் நான் அப்படின்னு அவங்கள என் முன்னாடியே கிழிச்சு போட்டு அவருடைய சொல்லு விழுந்துன்னா அது ராஜபோகம் தான். நாலு நாள் படி மேலே போகும்போது தவிர படியில் இறக்கம் கிடையாது. போகத்தில் வந்து எம்ஆர் ராதா அவனை வச்சு கூட்டு வந்து அவன் போகத்தில் தான் சொல்லிட்டான், மனசால சொல்லலை.
அவர் சிஎம் ஆனதும் அவரை போய் பாத்தீங்களா?
ஆமாம், சிஎம்ஆர் தான் போகிறோன்னா நீ நாலாவது தான் படிச்சியா, அப்போது எட்டாவது படித்தா தான் அரசாங்க வேலை, வேறு ஒன்றும் வேலை கொடுக்க முடியாது, நீ வந்து எங்கேயும் போகாது, என் கூட இருக்கணும், ரெண்டு கண்டிஷன் சொல்லுங்கள். அவரோட நான் இருந்தேன், இப்போ அவர் என்னோட என்னோட இருக்கார். அங்கே படுத்துட்டு காலையில் எழுந்தோடனே அந்த முகத்தை பார்த்துட்டு தான் வெளியே வருவேன். அவர் இன்னும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை விட்டு போகலை, எங்களோட படுத்துட்டு தேடி வரவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி வாழ வச்சிட்ருக்கார். அதுதான்.
எம்ஜிஆர் பத்தி பேசும்போதே இத்தனை வருஷத்துக்கு அப்புறமாவும் கண் கலங்கி நிக்கிறாரு டெய்லர் முத்து.
எம்ஜிஆர் அவர்கள் பாத்தீங்கன்னா சினிமா துறையிலயும் சரி அரசியல் துறையிலயும் சரி ரொம்ப எதிர்ப்புகளை சந்திச்சிருக்காரு. ஒரு மோசமான காலகட்டங்களை சந்திச்சிருக்காரு.
ஆமாம்,
உடல்நிலை சரியில்லாம குண்டடிப்பட்டு, இப்போ அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க கூட இருந்து அவரை பார்த்திருக்கீங்க இல்லையா?
அவர் குண்டடிப்பட்டதுக்கு காரணம் இன்னொருத்தர் இவர் படத்தை வாங்கினவன் கடன் வாங்கி வாங்கியிருக்கான். கடன்கார தொல்லை தாங்க முடியாமல் அவன் போதையில் வந்து எம்ஆர் ராதா அவனை வச்சு கூட்டு வந்து அவன் போதையில் தான் சொல்லிட்டான், மனசால சொல்லலை. ஷூ ஷூட் பண்ணோடனே ஆஸ்பத்திரி வந்தாச்சு, எங்கே இருக்குது. அப்புறம் இவர் கொஞ்சம் ஞாபகம் வந்தோடனே ராதா அண்ணன் எப்படி இருக்கார், அதுதான் ராதா நல்லா இருக்கார் இல்லைன்ட்டு. அப்புறம் ரைட்டு இவர் வந்து செக்ரட்டரி அதில் ஜிஹெச்எல் இருக்கார், யாருமே அதை பண்ணல. நான் போனேன். நான் போனோடனே இன்னொருத்தர் என் கூட அந்த கப்பனு கால் விழுந்தார். கால் விழுந்தா பிடிக்காது அவருக்கு. எந்திரா முதல்ல வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
யாரையும் காலில் விழ அலோவ் பண்ண மாட்டாரா எம்ஜிஆர்?
ஆஹா, அவர் என்ன சொல்வார், நான் என்ன பாவம் செஞ்சனோ மனுஷனாக பிறந்திருக்கேன், கால் விழுந்து உன் பாவத்தை அண்டாங்க
ஆ சரி சரி.
கொடுக்கல.
ம்.
தட்டிட்டு வந்து கட்டு போட்டுக்குது, சவுண்டு தான் வருது.
நம்ம ஜெயிப்போம், நம்ம ஆட்சி எப்போ உட்காருவோம், அந்த நம்பிக்கை. அப்படி தான் ஆலந்தூரில் அவர் ஜெயிச்சது.
ம்.
நம்பிக்கை தான் அவருக்கு.
ம்.
அவர் அவர் வர்ற வார்த்தை வந்து தவறான வார்த்தை இல்லை, எல்லாமே நல்ல வார்த்தை தான் வரும். நாம் நல்லா இருப்போம் அந்த இது அந்த மாதிரி அந்த சொல்லு செயலில் வந்தது. அது மாதிரி வந்து ஆலந்தூரில் அவர் ஜெயிச்சார்ல, அதிகப்படியான இதில் படுத்துட்டே ஜெயிப்பேன்னு சொன்னார்ல, அது மாதிரி படுத்துட்டே ஜெயித்தேன் அப்படின்ட்டு கடை தொடச்சிட்டு, ஏய் ஏன் அழுகிற, நான் வர்றேன், நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம தான் ஆட்சி அமைக்கிறோம், ஆ
ம். ம். ம்.
அழுவேன்னு போட்டு நமக்கு ஆறுதல் சொல்கிறாரு.
ம்.
பார்க்க வந்து அவன் அவஸ்தைப்படக்கூடாதுன்னு போட்டு அந்த மாதிரி
ம்.
அப்படியெல்லாம் அவரால் மற்றவங்க வந்து துன்பப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். எம்ஜிஆரா பார்த்தோம் நல்லா இருக்கு, அந்த மாதிரி தான் அவருடைய. ஆ
அவர் சிஎம் ஆனதும் அவரை போய் பாத்தீங்களா? சிஎம் ஆனதுக்கு அப்புறமாவும் நீங்க தான் ட்ரெஸ்லாம் தச்சு கொடுத்தீங்களா?
ஆமாம், வேறு அவர் உடம்புல வேறு யாரும் கை வைக்கலை, நான் மட்டும்தான் பேருக்கு.
சிஎம் ஆனதும் போய் பாத்தீங்களா? உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சாரா பாக்குறதுக்கு?
ஆமாம்.
ம்.
அப்போ தான் கேட்குறாரு, நீ என்னடா படிச்சிட்டாரு? நாலாவது நாலாவது ஆள் எட்டாவது படித்தா தாண்டா அரசாங்க வேலை, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிற ஐஏஎஸ் அமைச்சர் அவன் எல்லாம் தடுமாறுறான். என்னடா இவன் பின்னாடி அவன் தங்கிட்டு இருக்காரு, அவன் பின்னாடி தங்கிட்டு இருக்கிறான், நான் ஒரு வாரம் முடங்கிட்டு இருக்கானுக்கா சொல்லிட்டு, நீ நாலாவதா படிச்சியா? அப்போது எட்டாவது படித்தா தான் அரசாங்க வேலை, வேறு ஒன்றும் வேலை கொடுக்க முடியாது, நீ வந்து எங்கேயும் போகாது, என் கூட இருக்கணும், ரெண்டு கண்டிஷன் சொல்லுங்கள். எந்த ஆசாபாசங்களுக்கும் அடிமையாகக்கூடாது, ஏறக்குறைய சன்னியாசியமாக இருக்கணும். போ வீட்டில் கேட்டுனார். வீட்டில் என்ன கேட்குறது, வாடு கூட்டம் வந்தால் சொன்னீங்கன்னா ரைட்டு, அப்பா கடைசி வரைக்கும் நீ இருப்ப எங்கே மாதிரி. அவர் அவரோட நான் இருந்தேன். இப்போ அவர் என்னோட என்னோட இருக்காரு. அங்கே படுத்துட்டு காலையில் எழுந்தோடனே அந்த முகத்தை பார்த்துட்டு தான் வெளியே வருவேன்.
ஏன் இவ்ளோ பிடிக்குது உங்களுக்கு எம்ஜிஆரை? எல்லாரும் தான் நிறைய பேர்கிட்ட வேலை செய்யறாங்க வராங்க, ஆனா உங்களுக்கு ஏன் இவ்ளோ பிடிக்குது? இப்ப பேரு கேட்டாலும் அழறீங்களே.
சா சாப்பாடு சாப்பாடு நீ சாப்பிட்டியா? தாய் பாரி, தாய் எப்படி பிள்ளைங்க சாப்பிட வச்சு அழகு பார்க்குற மாதிரி, நீ சாப்பிட்டியா சாப்பிடு, அந்த மாதிரி அப்படி ஒரு இது நம்மளை நம்பி வந்திருக்கான், அவனுக்கு எந்த குறையும் நம்ம இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுவார். நான் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் பெரியவங்க செஞ்ச புண்ணியம்.
எம்ஜிஆர் பத்தி இவர்கிட்ட பேட்டி எடுத்துட்டு யாராவது காசு கொடுத்தா இவர் என்ன பண்ணுவாருன்றத அவர் வாயாலேயே கேளுங்க.
ஆமாம், அவர் வந்து அவருடைய வரலாறு பூரா சொல்லி எடுத்துருந்தாங்க. எடுத்துட்டு எல்லாம் இதெல்லாம் பற்றி எப்படி என்ன இந்த இதெல்லாம் சொன்னேன் அவர்கிட்ட. இந்த மாதிரி அவர் எப்படி இருந்தேன்னு போட்டு எல்லாம் சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் ஐயாயிரம் ரூபாய்க்கு செக்கு போட்டு வந்து இந்தாங்கன்னு கொடுத்தாங்க. என்ன என்ன இவ்வளோ நேரம் அவரை பற்றி யாருமே சொன்னதில்லை, நீங்கள் தான் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கீங்க, இந்தாங்க வான்னு. அதான் என்னென்ன ஃபைவ் தௌசண்ட்னாக்கா யாருக்கு எம்ஜிஆரை விற்கிறவன் நான் இல்லை, எம்ஜிஆருக்கு சேவை செய்கிறவன் நான் அப்படின்னு அவங்கள என் முன்னாடியே கிழிச்சு போட்டு இப்படி ஒரு ஆளை உலகத்தில் பார்க்க முடியும், உங்களை தான் பார்க்குறேன். அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. உலகஞ்சுற்று வாலிபனுக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் தேய்ச்சி எல்லாம் பேக்கப் பண்ணியாச்சு. என் டாக்டர் வந்து உடம்புக்கு முடியல, சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்குது. புறப்படணும். நான் ரெடியான்னு கேட்டால் அழுதேன். ஏன் அழுத? இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி எப்போ பழகுன்னு தெரியாதுங்க. கண்ணை தொடச்சிட்டு அழுகாத, பொழைச்சிக்குவா, ஆண்டவன் இருக்கான், இறைவனை வேண்டிக்க போ, நீ வர வேண்டாம், எல்லாம் என் ட்ரெஸ் நானே போட்டுக்கிறேன்ட்டு உலகம் சுற்று வாழ்க்கை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். இங்கே வந்து பார்த்தா டைம் சொன்னாங்க. சரி பண்ண வந்து குணமாகி வந்துட்டு. அது மாதிரி அவருடைய நிழல் பட்டாலே நல்லது தான் நடக்கும், கெடுதல் நடக்காது.
ம்.
அது கண்கூட கா பார்த்துட்டேன் அதுக்கு.
இங்க நிறைய எம்ஜிஆரோட படங்கள், அவரோட நீங்களும் இருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த படங்கள் பத்தி சொல்லுங்களேன். எந்த சந்தர்ப்பத்துல எப்ப எடுத்தது?
அது அந்த கொடை பிடிச்சிருக்க படம் இருக்குல்ல, அது அவுடோர் ஷூட்டிங்கில்.
ம். ம். கூட இருக்கிறது நீங்க தான்.
ஆமாம், கொடை பிடிச்சோன்னா எனக்காண்ட பிடிக்கிறேன், உனக்கு பிடிச்ச உன் நிழலில் நான் நிற்கிறேன் தான் நின்னது அந்த கொடை.
ம். <laughs> உங்க நிழல்ல அவர் நிக்கிறேன்னு சொன்னாரா? எவ்வளவு பெரிய வார்த்தை.
ஆமாம்,
<laughs>
அந்த மாதிரி சொல்ல ஒன்று ஒன்று தத்துவமாக தான் இருக்குது.
ம்.
அந்த தோளில் கை போட்டிருக்காருல்ல, அதில் என்னுடைய அசிஸ்டண்ட்டு நான் ஒன்று நான் அப்போ முடி நிறையா இருக்கும்
ஆ, ஆ. அது யார் கூட இருக்கிற ரெண்டு பேரு? ஆ, ஆ. ம், ம்.
அசிஸ்டண்ட்டு. எல்லோரும் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச கடைசி நாள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நான் எடுக்கலை.
ம்.
அப்போ தே சொன்னார், அண்ணே இவன் ரெண்டு பேரும் நிற்கிறாங்களே நல்லா இருக்குமே. இல்லை இல்லைப்பா, ஃபோட்டோ எடுத்தால் ஆயுஸ் கம்மின்னு சொல்லுவாங்க, அந்த சொல்லு கேட்க கூட அவன் என்னைக்கு இருக்கணும் அப்படின்னு. எல்லாரும் எடுத்தாங்க, வேறு வழி இல்லை, சரி வா அப்படி கொடுத்தா ரெண்டு பேர் தோளில் கை போட்டு படம் எடுத்து என்னுடைய அசிஸ்டண்ட்டு கூட
ம். இங்க ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்களே, அது என்ன படம் அது? ஆ.
என் பையன் பொண்ணு இதில் அந்த கிரௌண்டில் நடக்கும்போது செக்யூரிட்டி ஆஃபீஸர் சொன்னார், கூடது அண்ணே முத்தண்ண வீடு இங்கே தானே, ஏய் நீ மட்டும் வரைய எப்போ அவளை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவ வச்சுட்டு தோள் மேலே கை போட்டு, உங்கள் அப்பன் படிக்காதனால தான் என் கூட ராத்திரிக்கு போல அலையிறான், நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும் தான் அந்த ரெண்டு பசங்க.
உங்க பசங்க கிட்ட சொன்னாரா அப்படி?
அவர் அவருக்கு அவருடைய வாழ்த்துக்கள் தான்.
ம்.
ம்.
இவன் இபியில் இருக்காங்க பையன், திருண்ட பெரிய பையன்.
ம்.
பொண்ணை வந்து ஆடிட்டில் இருக்கான், எல்லப்பாடிட்டில் டைரக்டராக.
சரி, சரி. ம்.
அவருடைய சொல்லு விழுந்ததுன்னா அது ராஜபோகம்தான்.
ம்.
நாலு நாள் படி மேலே போகும்போது தவிர படியில் இறக்கம் கிடையாது. அது கண் கூட பார்த்துட்டு அது
சரி, சரி. அவர் இறந்தப்ப உங்க மனசு எப்படி துக்கப்பட்டது?
தோட்டத்துக்கு போகிறதுக்கு நான் ரெடியாக தௌசண்ட் லிட்டர் நிற்கிறேன். அப்போ யாத்கார் ஹோட்டலில் ஒரு மேனேஜர் இருக்கான். அப்போ வந்து என்ன, நான் தோட்டத்துக்கு போகிறேன், அடே சமாச்சாரம் தெரியாதா? தெரியாது. இது இந்த மாதிரி ஆகிப்போச்சுப்பா, இங்கே இதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படி அம்மா கீழே வந்துட்டேன். வண்டியில் உட்கார வச்சு நேராக கொண்டு போனால் இப்படி ஏறுறேன்டா நான் சொன்னேன். அது எனக்கு ஏறதுக்கு வழி இல்லை, படுக்க வச்சுறேன். அப்புறம் பெண்கேட்டு வழியாக கூப்பிட்டு போய் இது வந்தோடனே எல்லாம் ஓட கொண்டு போய் உட்கார வச்சு வேறு ஒன்றும் இல்லை, பார்த்தேன் அவ்வளோதான், வேறு ஒன்றும் புரியல. போனால் சமுத்திரமும் ஜனங்களும் ஒன்றா இருக்காங்க. அந்த நேரம் தான் இந்த மாதிரி அவ்வளோ பேர் கரோடு தான் சமாளிக்க முடியாது, இந்த மாதிரி சீக்கிரம் முடிச்சுக்கலான்னு. அப்புறம் ஆளுக்கு ரெண்டு சந்தனக்கட்டை, இது உப்பு, இதெல்லாம் போட்டு அதுலேயே ஒரு பாக்கியம் கிடச்சிது பாருங்கள். பெரியவங்க செஞ்ச புண்ணியம் தான் அவருக்கு. சந்தனக்கட்டை உப்பு போடுறது கிடச்சிது. குடிச்சிட்டு எல்லாம் போய்ட்டு தான் சேர்ந்தோம்.
இவரோட வாழ்க்கையில நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துலயும் எம்ஜிஆர் அவர்கள் கூடவே இருந்திருக்காராம். எம்ஜிஆரோட வாழ்த்து தான் தனக்கு அமைஞ்சிருக்கிற நல்ல இல்லற வாழ்க்கைன்னு பெருமையா சொல்றாரு.
கல்யாணம் சே சேலத்தில் வச்சுருந்தோம். அப்போ கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் இறந்துட்டார். இறந்தோடனே அவரால் விட்டுட்டு வர முடியல. சரி நீங்கள் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. முடிச்சுட்டு தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவர் ஆசீர்வாதம் பண்ணி மாலை அங்கேயே மாற்றி எல்லாம் ரெண்டு பேரும் பண்ணிட்டு சாப்பிட வச்சு அப்புறம் தான் ஜானகி ரெண்டு பேரும் சேர்த்து வழி அனுப்பிச்சு வச்சாங்க.
ம்.
நான் வர முடியலப்பா, அதனால் நீங்கள் வந்து ரெண்டு ஒன்று தான், என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு வாழ்த்து ஜானகி காலையிலே அது ரெண்டு பேர்த்துக்கு காலி விழுந்துரு. அதான் தலைவர் சொன்ன வாழ்த்து தான் மனைவி அமைஞ்சதெல்லாம். மனைவி அமையதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த இறைவன் கொடுத்தது தான் நம்ம நிறைஞ்சிருக்குது.
சார் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையா நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அழகா பதில் சொன்னீங்க. எம்ஜிஆர் அப்படின்னா இப்பவும் தமிழ்நாட்டுல வந்து ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கு. நிறைய மக்கள் அவ்வளோ விரும்புறாங்க.
ஆமாம்,
ஸோ அவரை பத்தி பேசும்பொழுது நீங்களும் இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு இத்தனை வருடங்களுக்கு அப்புறமா கூட அந்த உணர்வுகள் வந்து மேலோங்க இருக்கு. ஸோ அது வந்து உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கு.
அதுதான் அவர் சொன்னார்ல, எம்ஜிஆர் சொன்னது மக்களால் நான், மக்களுக்காகத்தான் நான் அப்படின்னு சொன்னார். அவர் மேடையில் சொன்னார்.
பதவி ஏற்க கூப்பிட்ட உடனே போருக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஊரே திரண்டு நிற்கிது. பார்த்துட்டு இந்த மக்களுக்கு தான், மக்களால் நான், மக்களுக்காக தான் நான் சொன்னார். அதை தான் இந்த அம்மா பார்த்துச்சு.
ம். சரி, சரி.
எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை தான் அது, இன்றைக்கும் அப்படியே இருக்குது.
ம். ரொம்ப நன்றிங்க. உங்க நேரம் குடுத்ததுக்கு நன்றி.
வணக்கம், நன்றி. வாழ்க வாழ்க.